இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஒரு 200 பெண்கள் கலந்துருக்காங்க. உண்மையிலே ரொம்பவே ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்ச்சியாக தான் இருந்தது. ஒரு தாய் வந்து பேசினாங்க, நான் என்னோட என் மையன் விஜய்க்காக வந்திருக்கேன் ரொம்ப உணர்வாக பேசினாங்க. இன்னொரு அம்மா ஒருத்தவங்க பேசினாங்க, வீரமிக்க வேலுமங்கைக்கு ஏத்திருக்காரு அண்ணன், நம்ம எல்லாரும் நம்ம கட்சியில வேலுமங்கை வீரநாச்சியாரா மாறணும், மக்கள் சேவகர் அஞ்சலி அம்மாள். அப்ப அந்த சரித்திரத்தை பெண்களே கத்துக்கிறதுக்கு நம்மளோட தமிழக வெற்றிக் கழகம் உறுதுணையா இருந்திருக்கு. அப்படியே வந்தவங்களுக்கு என்னன்னா, நம்ம நார்மலா தவறாக சொல்லல, நார்மலா பொங்கல் செலிப்ரேஷன்ல நடக்கிற போட்டிகளா இல்லாம இது எல்லாமே நம்மள இன்னைக்கு மகளிர் தின கொண்டாட்டங்கள் பெண்மையை போற்றுவோம்ன்ற பேர்ல என்ன ப்ரோக்ராம் பிளான் பண்ணிருக்கோம்னா, அதாவது பேச்சு போட்டின்றது நம்மளது கொள்கை தலைவர்களை பத்தி தான். ஏன்னா அவங்க நம்ம கட்சியில இருக்கிற நிர்வாகிகளும் பொதுமக்களும் முதல்ல அவங்கள பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக நம்ம அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். கொள்கை தலைவர்களை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மாதிரி வினாடி வினாவுமே பாத்தீங்கன்னா தளபதியை பற்றியும் கொள்கை தலைவர்களை பற்றியும் தான். பேச்சு போட்டியே வினாடி வினா, அது போக டிராயிங் காம்படிஷனுமே நம்மள தளபதியோட புகைப்படம் இல்லைன்னா நமது கொள்கை தலைவர். ஸோ அது சார்ந்து தான் நம்ம இப்போ அந்த இது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு, ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்லேயே இருக்காங்க லேடிஸ் அதிகமாக. இப்போ நம்மளுக்கே தெரியும், முதல்ல எந்திரிக்கிறவங்க அவங்கள தான், கடைசியாக தூங்க போறவங்களும் அவங்க தான். அப்படியே கொஞ்சம் பெண்களுக்கு இன்னைக்கு ஒரு தினமா நம்ம கொண்டாடணும். அது தமிழ் அண்ணனா அரணா தளபதி இருக்காருன்ற நம்பிக்கையெல்லாம் இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணாங்க. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல எப்படி பிளான் பண்ணிருக்கோம்னா, அவங்க வெற்றி பெறவங்களுக்கு நார்மலா வந்துட்டு சும்மா அந்த கப் அண்ட் சசர் கொடுப்போம், டிஃபன் பாக்ஸ் கொடுப்போம்னு சொல்றவங்க மத்தியில நம்ம என்ன பண்றோம்னா, அவங்களோட அந்த வெற்றியை பிரகடனப்படுத்துற மாதிரி அவங்க இன்னைக்கு தன்னோட கணவர் வாங்கினதையும் தன்னோட அண்ணன் தம்பி வாங்கினதையும் தன்னோட பிள்ளை வாங்கினதையும் அவார்டு ஷீல்டுன்னு வச்சுட்டு இருக்கிறாங்க. இனிமே அவங்களும் அந்த அவார்டு வாங்கணுன்றக்காக அங்க அவார்டு எல்லாமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வெற்றி பெற்றவர்களுக்கு, வெற்றியாளர்களுக்கு எல்லாருமே வந்து சிறப்பு பரிசு கொடுக்குறோம். அது போக கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே பரிசு கொடுக்குறோம். ஸோ நம்மளோட நோக்கம் என்னன்னா, பெண்கள் இன்னைக்கு முன்னுரிமை கொடுக்கணுன்றதான். அதை இந்த கழகம் நிச்சயமா பண்ணும். தளபதி விஜய் அண்ணா இன்னைக்கு சொன்ன மாதிரி தான், தன்னோட உங்களுக்கு எல்லாரும் ஒரு அண்ணனா இருப்பேன், ஒரு மகனா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நிச்சயமா நாங்களும் அதே தலைவன் தளபதியோட தம்பிகளா இன்னைக்கு தாய் குலத்திற்கு எல்லாத்துக்கும் ஒரு அரணாக இருப்போம். இன்னைக்கு நமது கழக தோழர்கள் ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா தன்னோட பகுதியில உள்ள நிர்வாகிகளை, அதாவது அவங்கள முதல்ல இதை பண்ணணும்னு அந்தந்த நிர்வாகிகளை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்கள பாதுகாப்பா கூட்டிட்டு வந்த இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கலந்து கொண்ட தாய்க்குலங்கள் சகோதரிகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மதுரைக்காரங்கனாலே பாசக்காரங்க. அதுல மதுரைக்கார பெண்கள் அப்படின்னாலே ஒரு வீரம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் அந்த மேடை ஏறி பேசும்போது அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
நிச்சயமா சார், உண்மையிலேயே சொன்னா உணர்வுபூர்வமா இருந்தது சார். இப்போ அவங்க பேசினதெல்லாம் ஒரு அம்மா, நான் புல்லரிச்சு போய் நான் அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கினேன். அவங்க சொன்னாங்க, என் பிள்ளைக்காக வந்திருக்கேன், இனிமே யார் நம்மளுக்கு இருக்கா, நம்ம விஜய் தான் என் பிள்ளை, அவனுக்காக நம்ம வரணும், நான் வர்றேன், நீங்களும் வாங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி இன்னொரு அம்மா பேசினாங்க, சிவகங்கையில வந்து மண் நம்ம வாழ்ந்த தலைவர்கள் எவ்வளவு பேரை சொல்லிட்டோம், நமக்காக ஒரு பெண்ணா வந்து போட்டி நீங்க எடுத்து எல்லாத்தையும் எதிரிகள் எல்லாத்தையும் தும்சம் பண்ணாங்க வீர வாழால. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்மளுக்காக நம்ம அண்ணன் வந்திருக்காரு, தளபதி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உண்மையிலே வீரமா தான் பேசினாங்க. உணர்வுபூர்வமா இருந்தது.